அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் திருப்பெயரின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து உங்களோடு நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று இயேசுவின் பெயர் மீட்பு தரும் பெயர். இயேசு என்றாலே மீட்பர் என்றுதானே பொருள். ஆகவே இயேசுவுடைய பெயரை சொன்னால் அது நமக்கு மீட்பை தருகிறது என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். திருத்துதர் பணிகள் நூல் 4வது அதிகாரத்தில் பேதுருடைய அருளுரையை பற்றி நாம் வாசிக்கின்றோம். பேதுரு யூத தலைமைச் சங்கத்தின் முன்பாக பேதுருவும் யோவானும் விசாரணைக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். என்ன விசாரணை என்றால், அவர்கள் அந்த எருசலேம் கோவிலில் பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒரு மனிதரை நலப்படுத்தி இருந்தார்கள். எப்படி நலப்படுத்தினாங்க? நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திரும் என்று இயேசுவுடைய பெயரை சொல்லி அவர்கள் அவரை நடக்க வைத்து விட்டார்கள். இது எப்படி நடந்தது என்பதை யூத தலைமைச் சங்கத்தின் முன்பாக இவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். அப்படி விசாரிக்கப்படுகின்ற பொழுது பேதுரு சொல்கிறார், திருத்துதர் பணிகள் 4:12 நாம் வாசிக்கின்றோம், இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை, ஏனெனில் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. இது ஒரு விவிலியத்திலேயே மிகச் சிறப்பான ஒரு அழுத்தமான ஒரு வாக்கியம் என்று நான் நினைக்கிறேன். உலகத்திலேயே இதைவிட மேலான பெயர் வேறு பெயர் இல்லை என்று துணிந்து சொல்லுகிறார் பேதுரு. அடுத்தப்பல நாம் வாசிக்கிறோம் 13, பேதுருவும் யோவானும் கல்வி அறிவற்ற சாதாரண மனிதர்கள் என்பதை தலைமைச் சங்கத்தார் அறிந்திருந்ததால் அவர்களது துணிவை கண்டு வியப்படைந்தனர். ஆகவே துணிவோடு சொல்கிறேன், இந்த பெயரை தவிர வேறு எந்த பெயரும் கிடையாது. எல்லா பெயரை விட இது மேலான பெயர். இந்த பெயர்தான் மீட்பு தருகிறது. நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆகவே அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு பெயர்தான் இயேசுடைய பெயர். இயேசு என்றாலே மீட்பர், மீட்பு தருபவர் என்றுதான் பொருள். ஆகவே நம்மை பாவத்திலிருந்து இந்த பெயர் மீட்கிறது, நம்மை தீமைகளிலிருந்து இந்த பெயர் மீட்கிறது, நம்மை துன்பங்களிலிருந்து இந்த பெயர் மீட்கிறது, நம்மை ஆபத்துக்கள் விபத்துக்களிலிருந்து இந்த பெயரை மீட்கிறது. எனவே தான் எதிர்பாராத ஒன்று நடக்கின்ற பொழுது அந்த காலத்திலெல்லாம் இயேசுவே ரட்சியம் அப்படின்னு சொல்வார்கள். இன்று நாம் இயேசுவே ஜீசஸ் என்று இயேசுடைய பெயரை நாம் சொல்ல வேண்டும். அது நம்மை மீட்கின்ற வல்லமை பெற்றது. தீமைகள், ஆபத்துகள், விபத்துகள் அனைத்தின்றும் இயேசுடைய திருப்பெயர் நம்மை மீட்கின்றது. அந்த பெயரை சொல்லி நாம் மீட்பு அடைவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.